விஜய் சங்கி என கூறிய திருமாவளவனுக்கு கண்டனம் தெரிவித்த தமிழிசை கோயம்புத்தூரில் பாஜக சார்பாக சுயசார்பு மகளிர் மாநாடு நடைபெறுகிறது சுயசார்பு முனைவோர் மூலமாக பெண்கள் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறார்கள் சுயசார்பு முனைவோர் திட்டத்தின் மூலம் பெண்கள் லட்சாதிபதி ஆகியவர்கள் பல பெண்களுக்கு வேலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களை அவர்கள் தான் சந்திக்க செல்கிறோம் இதுதான் மகளிர் மாநாடு காமாலை நோயாளிக்கு எல்லாம் மஞ்சளாக தெரிவது போல திருமாவளவனுக்கு அனைவரும் சங்கியாக தெரிகிறார்கள் விஜய் சங்கி சீமான் சங்கி என கூறுவதோடு அதிமுகவை அடிமை என கூறி வருகிறார் நாங்களும் சுதந்திரமாக தான் செயல்படுகிறோம் அதிமுகவும் சுதந்திரமாக தான் செயல்படுகிறது ஆனால் திருமாவரவன் நிரந்தர அடிமையாக இருக்கிறார் வேங்கவேல் பகுதியில் மலம் கலந்த தண்ணீரை குடித்ததற்கு கூட எதுவும் கூறாமல் அடிமை போல் இருக்கிறார் எங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் தமிழகம் அதிக கடனில் இருக்கிறது என்பதை குறித்து சசிதர் பாஜக பிரமுகர் பிரதமர் போன்று முன்னேற்றத்திற்கு ஆளில்லை என கூறுகிறார் இதுபோன்ற இன்னும் நிறைய கருத்துக்கள் வெளிவரும் கூட்டணியாக இருந்தால் கூட தமிழகம் வாங்கும் கடனை அவர்களால் பொறுத்துக்கொள்ள முடியவில்லை என்று அவர் தெரிவித்தார் எங்களது குறிக்கோள் அப்பலோ போன்ற தனியார் மருத்துவமனையில் கிடைக்கும் வசதிகள் அரசு மருத்துவமனையில் கிடைக்க வேண்டும் பாண்டிச்சேரியில் அரசு மருத்துவமனையில் தான் தடுப்பூசி போட்டுக்கொண்டேன் ஆனால் தமிழக முதல்வர் தனியார் மருத்துவமனையில் சென்று போட்டுக்கொண்டார் அரசு மருத்துவமனைகளை தனியார் மருத்துவமனைக்கு இணையாக தரம் உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார் ஆலோ இன்னொன்று சொல்றாரு அதிமுகவே கொள்கை அடிமைகள் அப்படின்னு சொல்றாரு அவங்க அவங்க கொள்கையை பேசுறாங்க நானும் அண்ணன் எடப்பாடி அவரோடு கலந்துகிட்டு அவங்க கொள்கையை பேசுறாங்க எங்க கொள்கையை பேசுறோம் நீங்க நிரந்தர அடிமையால ஆயிட்டீங்க திமுகவோட நிரந்தர அடிமையா திருமாவளவன் ஆயிட்டு இன்னைக்கு வேங்கை வயல்ல எதிர்த்து போராடுவதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்குதா வேங்கை வயல்ல மூணு வருஷம் ஆச்சு மூணு வருஷம் கொண்டாட போறாங்க வேங்கை வயல்ல வருத்தமாக இருக்கிற நலமாக தண்ணீர் குடிப்பவர்கள் மலமாக தண்ணீர் குடித்ததை கூட எதிர்த்து உங்களால ஒண்ணும் சொல்ல முடியல காங்கிரஸ் அதே மாதிரிதான் அவங்க திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலை உண்டு இன்னும் ஆள் கண்டுபிடிக்கப்படல இவங்க எல்லாம் அடிமைகள் ஆனா எங்களை பார்த்து அடிமை அடிமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால நான் எங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம் இத மாதிரி இன்னும் நிறைய அதிக குரல்கள் வரும் ஏன்னா திக்விஜய் சிங் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் தொண்டராக இருக்கிறவர் பிரதமராக வர்றாரு அப்படின்னு சொல்கிறாரு அதே மாதிரி சசி தரூர் பாஜக மாதிரி பிரதமர் மாதிரி நாட்டை முன்னேற்ற ஒரு முன்னேற்றிய பிரதமர் இல்லைன்னு அவரு சொல்கிறாரு அதே மாதிரி இன்னைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்ல ஆரம்பித்திருக்கிறார் இதே மாதிரி ஏன்னா நடப்பது அவங்களாலே பொறுத்து கொள்ள முடியல கூட்டணியாக இருந்தால் கூட ஒம்போதரை லட்சம் ரூபாய் கடன் ரெண்டு மடங்கு ஆயிருக்கு கடன் ஒருவர் தலையில தமிழர்களின் ஒருவர் தலையில ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கடன் வட்டி மட்டுமே அறுபத்தி ஐயாயிரம் கோடி தமிழ்நாட்டில இருந்து கட்டுறோம் ஒருவர் மேல ஒன்பதாயிரம் ரூபாய் வட்டி மட்டுமே ஆக ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு தமிழ்நாட்டுல ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அஞ்சு லட்சம் கடனை தமிழ்நாடு மக்கள் மீது ஏத்தி குடும்பம் மீது ஏத்தி வைத்திருக்கிறாய் தான் இவங்களோட சாதனை அதனால இனிமே காங்கிரஸ்காரங்களே பொறுக்காம இன்னும் பலவற்றை சொல்ல ஆரம்பிப்பார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போக போக நமக்கு தெரியும் இல்ல எனக்கு இது ரொம்ப மனவேதனையான ஒன்றுங்க என்னோட குறிக்கோளே அப்போலோல கிடைக்கிற மருத்துவம் அரசு மருத்துவமனையிலும் கிடைக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் அரசு நம்ம முதலமைச்சரே நான் வந்து பாண்டிச்சேரியில தடுப்பூசி அரசு மருத்துவமனையில் போய் போட்டுக்கிட்டேன் ஆனா நமது முதல்வரே தனியார் மருத்துவமனையில் தான் போட்டுக்கிட்டார் தனியார் மருத்துவமனைக்கு நீங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு தயவு செய்து தனியார் மருத்துவமனைகளை மேம்படுத்துங்க திராவிட மாடல் திராவிட மாடல்னு சானிட்டரி ஒர்க்கர் இன்ஜெக்ஷன் போட வைக்கிறதும் ஸ்டாஃப் நர்ஸ் ஆபரேஷன் பண்ண வைக்கிறதும் திராவிட மாடல் இல்லை தயவு செய்து மருத்துவமனைகளை மேம்படுத்துங்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து ஏன்னா உயிரோட விளையாடக்கூடாது ஒரு மருத்துவர் என்ற முறையில் நான் இதை சொல்கிறேன் அதாவது தம் உத்தரப்பிரதேசத்துல பத்து பதினஞ்சு மெடிக்கல் காலேஜ் தான் இருந்தது இன்னைக்கு எண்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் ஆயிருக்கு காசிக்கு போய் பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு டிராஃபிக்காக அவங்க வந்து இன்னைக்கு வான் வானூர்தி எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க நீங்க சும்மா பேசிக்கிட்டே இருக்கலாம் செல்வ பெருந்தகைக்கு அது மேல என்ன பேசுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றது பெருசா செல்வப் பேசுறது பெருசா அப்படின்னு டிபேட் வைக்க வேண்டியதுதான் என்னால இதுக்கு முன்னால தமிழ்நாடு அரசுல வேற யாருமே அரசாங்கம் நடத்தலையா நான் கேக்குறேன் அரசாங்கம் நடத்தலையா உங்க திராவிட மாடலுக்கு தான் புதுசு புதுசா மாடல் வருதான்னு நான் கேக்குறேன்

எல்லாரும் தமிழக மக்கள் நலனுக்காக முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இது ஒரு சமுதாய அக்கறையோட சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான் அதுக்காக நாங்க பலவீனம் சொல்லல நாங்க பலமான இருக்கோம் நீங்க பலவீனமாகி விடாதீர்கள் என்பதுதான் ஆக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்ததோட பலன் உங்களுக்கு கிடைக்கணும்ன்றதுதான் மத்தபடி நாங்க பலமாதான் இருக்கோம் ஒருத்தருக்கு ஒரு கருத்து சொன்னாலே உடனே பலவீனமா இருக்கீங்க நீங்க அர்த்தம் கிடையாது அவங்க ஊருக்கு போற கோயம்புத்தூர்ல மலர்ந்துருக்கு கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல இருந்தவர் தான் இன்னைக்கு துணை குடியரசு தலைவரா இருக்கிறாங்க ஏற்கனவே நாலு தாமரை மலர்ந்தாச்சு அதனால அப்புறம் அது மட்டும் இல்ல எங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமாவளவன் எங்க கூட கூட்டணி வச்சுதான் எம்எல்ஏ ஆனாரு அதே மாதிரி அவங்க எல்லாம் வாஜ்பாய் ஆட்சி காலத்துல எங்க கூட கூட்டணி வச்சுதான் மத்திய அமைச்சராவே ஆனாங்க இப்ப தாமரை இனிமே எங்க தாமரை மலர்ந்துகிட்டுதான் இருக்கு அதை பார்த்து இவங்க அரைந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது நமக்குள்ள கவலை கவலை இல்ல மகிழ்ச்சி அவங்களுக்கு கவலை எனக்கு மகிழ்ச்சி